வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எந்த டாபிக் பே பேச போகிறோம்னு உங்களுக்கே தெரியும். நம்ம நேற்று மேட்சை பற்றி தான் பேச போகிறோம். C S K versus DELHI சேப்பாக்கில் நடந்ததுங்க. மத்தியானம் மேட்ச் இது. இதில் வந்து டாஸ் போட்டாங்க. நம்ம ரெண்டு சேஞ்சஸ்ஸு. நம்ம வந்து ஜெமி ஓவர்டனும் திரிபாதியும் எடுத்துகிட்டு கான்வேவும் இவர் முகேஷ் சௌத்ரியும் கொண்டு வந்தோம். அந்த சைடு வந்து ஃபேஃப் இல்லை, ஃபேஃபுக்கு பதில் சமீர் ரிஸ்வி கொண்டு வந்தாங்க. இதுதான் சேஞ்சஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முகேஷ் சௌத்ரிங்கிறப்ப ஐயோ இவரை கொண்டு வந்துட்டாங்களா மறுபடியுமா அப்படியே. சார் கான்வே வந்தார், ஓகே கான்வே வரணும்னு சொல்லிட்டு இருந்தோம். அது முகேஷ் சௌத்ரி எதுக்கு கொண்டு வந்தாங்க, அவர் என்ன பெருசாக பண்ணிட்டாரு அப்படின்னு தோணுச்சு. அது எதுக்கு அவரை கொண்டு வந்தாங்கன்னு தெரில. சில பேர் சொல்கிறாங்க அது வந்து அவரும் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர், இவருடைய ஊர் அந்த ஸ்டேட்டு ருத்ராஜ் இருக்கார்ல, ஸோ அந்த ஊருங்கனால அவர் சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. ஏன் எதுக்கு திடீர்னு வந்து ஒரு ஒரு ஃபார்ம்லேயே இல்லாத அவரை கொண்டாந்து எதுக்கு சேர்த்தாங்கன்னு தெரியல. நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் விட்டுட்டு பண்ணிகிட்ருக்காங்க. சரி அவர் எப்படி போடுவார், என்ன எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாம் சொல்லி இருந்தது. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து டாஸ் வந்து ஜெயித்தாங்க. அக்ஷர் ஜெயிச்சார், ஜெயிச்சுட்டு பேட்டிங் சொல்லிட்டு ருத்ராஜ் சொன்னார், நானும் டாஸ் ஜெயிச்சிருந்தா பேட்டிங் தான் எடுத்திருப்பேன். அவர் ஜெயிச்சப்பெல்லாம் எடுக்கல. நாலு மேட்சாக வந்து மூணு தடவையாக ஜெயிச்சப்பெல்லாம் எடுக்கல. அவர் டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் தான் சொல்லிட்டாரு. இப்போ வந்து நான் பேட்டிங் எடுத்திருப்பேன்றாரு. சரி பரவாயில்ல, அவங்க வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஓவர்லேயே வந்து கலீல் வந்து இவர் ஃப்ரேசர் மெக்ரக் விக்கெட் எடுத்தார். சரி பரவாயில்ல, நல்லா பவுலிங் நல்லா வருது போலன்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக இல்லை. அதுக்கப்புறம் போரல் வந்தார். போரல் பயங்கரமாக வந்து முகேஷ் சௌத்ரி பால பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சார். ஒரே ஓவரில் பத்தொம்போது ரன் எடுத்தாருங்க. இப்படி ஒவ்வொரு விக்கெட்டாக போச்சு. ஆனால் நல்லா அடித்தாங்க. இந்த பக்கம் ராகுல் வந்து சூப்பராக விளையாண்டார். அவ்வளோ ஈஸியாக நம்ம ஒரு கஷ்டமே படாமல் ஒரு பயப்படாமல் அசால்ட்டாக விளையாண்டாருங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்தது. அவர் விளையாண்டார். அவர் வந்து ஒரு செவன்ட்டி செவன் ரன்ஸ் எடுத்தாருங்க. ஃபிஃப்டி ஒன் பால்ஸில் வந்து செவன்ட்டி செவன் ரன்ஸு. இதில் வந்து சிக்ஸ் நா நாலு ஃபோர் வந்து சிக்ஸ் அடித்தார். மூணு சிக்ஸ் அடித்து அதுக்கப்புறம் வந்து அவுட் ஆகிட்டார். ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி எடுத்து அவர் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் மற்றவங்க அக்ஷர் வந்தார், அவரு கொஞ்சம் விளையாந்து டோட்டல் வந்து ஒன் எயிட்டி த்ரீ வந்து ஃபார் சிக்ஸுக்கு இருந்தாங்க. நம்மளுக்கு வந்து ஒன் எயிட்டி ஃபோர் டார்கெட்டு. சரி இது எப்படிலாம் எடுக்க போகிறாங்க, என்ன நடக்க போகுது, சார் கான்வே வந்திருக்காரா, ஏதாவது கொஞ்சம் மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருந்தோம். ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் வரல, இவர் ரச்சின் தான் வந்தார். ரச்சினும் கான்வேவும் வந்தாங்க ஓப்பனிங். சரி பரவாயில்ல வந்திருக்காங்கன்னு சொல்லி விளையாண்டோம்னா எடுத்தோடனே ஒரு மூணு ரன்லேயே வந்து ஒரு ரச்சின் வந்து அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து ருத்ராஜ் வந்தார். ருத்ராஜ் வந்து ஒரு ஃபோர் அடித்தார். அவரும் வந்து அஞ்சு ரனில் அவுட் ஆகிட்டார். அடுத்து கான்வேவை விஜய் சங்கர் விஜய் சங்கர் வந்துட்டார். விஜய் சங்கர் வந்து ஃபஸ்ட்டு அவர் அவர் ஃபேஸ் பண்ண ஃபஸ்ட்டு ஓவர்லேயே அவுட் ஆகிருக்க வேண்டியது. எல்பிடபிள்யூ நல்லாவே தெரிஞ்சிச்சு. அவங்க அப்பீல் போகல, போயிருந்தால் அப்பயே அவுட் ஆகிடுவார். இது மாதிரி வந்து ஒரு அஞ்சு சான்ஸ் வந்தது. அவங்க என்னமோ ஒரு காமெடி தான், நிஜமாக விட்டுருக்க மாட்டாங்க.
ஐயோ! விஜய் சங்கர் வந்தாலே அந்த கேட்ச பிடிக்காதீங்க விட்டுருங்க இருக்கட்டும் அவர் பாட்டுக்கு அப்படிங்கிற மாரி. ஸோ அவர் புடிச்சு அவுட் ஆகியிருந்தாலும் பின்னாடி யாருமே இருக்கிறல, யாரும் பிளேயர்ஸ் யாரும் இல்ல. ஸோ ஒரு காமெடிக்கு தான் சொல்றாங்க. ஐயோ! வந்தா அவர் வந்தாலும் நீ எவ்வளோ வேணாப்பா அடிப்ப, நாங்கலாம் பிடிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாரி காமெடி சொல்றாங்க. மீம்ஸ் எல்லாம் வருது. ஆனா உண்மையிலே கேட்ச் மிஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட்டு அவர் ஃபேஸ் பண்ண ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்து வந்திருந்தா அவரே அப்பயே வந்து ஜீரோல விஜய் சங்கர் வந்து ஜீரோலயே அவுட் ஆயிருப்பாரு. ஆனா வந்து தப்பிச்சு அஞ்சு சான்ஸ் அ போய் இருந்தாருன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கான்வே, விஜய் சங்கர் இருந்தாங்க. அப்புறம் கான்வே அவுட் ஆயிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் துபே இருக்காரு, ஏதோ விளையாடுவாருன்னு பார்த்தா துபே வந்தாரு. துபே வந்து அவரும் வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. சிக்ஸ் அடிச்சு அடுத்த பால்லேயே அவுட் ஆயிட்டாரு. அவர் ஒரு நைன்டீன் ரன் எடுத்தாரு. ஜடேஜா வந்தாரு, ஒரு ரெண்டு ரன்லேயே போயிட்டாரு. அப்புறம் விஜய் சங்கரும் தோனி தான். தோனி எப்போதும் வந்து செவன்டீன், எயிட்டீன் அப்படி தான் வருவார். இன்னைக்கு வந்து டென் பாயிண்ட் டூவோ ஏதோ ஓவர்லேயே வந்துட்டார். லெவன்த் ஓவர்லேயே வந்துட்டார். சரி, தோனி முன்னாடியே வந்துட்டாரு, வந்து ஏதோ அடிச்சு பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் TEST MATCH-ஐ விட மோசமாக விளையாடுறாங்க. தட்டி தட்டி விளையாந்து டாட் பால் வேற, சிங்கிள் வேற எடுத்துக்கிட்டு இப்படியே கொண்டு போய் பின்னாடி ஒரு எயிட்டீன்த் ஓவரில் நைன்டீன்த் ஓவரில் நம்ம வின் பண்ண சான்ஸே இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் சிக்ஸு ஃபோரு அடிக்கிறாங்க ரெண்டு பேரும். அது பெருசாக அடிக்கல, இவர் ஒரு சிக்ஸு ஃபோரு அவர் அடிச்சாருன்னு வச்சுங்களேன். இது எதுக்கு அடிக்கிறாங்க என்னன்னே தெரில. யார் ஃபேன்ஸ் எல்லாம் திருப்திப்படுத்த அடிச்சாங்களா என்னன்னே புரியல. தோனி அடிச்சது மெயின் எஸ்பெஷலி ஃபேன்ஸ்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்காக அடிக்கணுமே, இல்லைன்னா ஏமாந்து போயிடுவாங்களே அப்படிங்கிற மாதிரி அடித்த மாதிரி இருந்தது. ஒன்றுமே யூஸே கிடையாது. அவர் வந்து தோனி வந்து தேர்ட்டி ரன்ஸ் எடுத்தார், not out. ஆனால் இதில் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பால்ஸில் எடுத்தார். ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய டாட் பால் அப்படிலாம் வச்சு twenty over cricket T twenty இது அது பார்க்குற மாதிரியே இருந்தது. டுவெண்ட்டி ஓவர்ஸ் பார்க்குற மாதிரி ஏதோ TEST MATCH பார்க்குற மாதிரி இருந்தது. விளையாந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பால்ஸ் வந்து தேர்ட்டி. ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய கம்மியாக எடுத்து பின்னாடி ஒரு சிக்ஸ் அடிச்சனால twenty six ball thirty runs வந்துச்சு. வந்து இருபத்தஞ்சு ரன் டிஃப்ரென்ஸில் நம்ம தோத்துட்டோம். ஸோ இந்த இருபத்தஞ்சு டிஃப் டிஃப்ரென்ஸ்னால் பார்த்துங்களேன், அது வந்து ஒரு பெரிய மார்ஜின் கிடையாது. ஈஸியாக எடுத்துருக்கலாம். அஞ்சு விக்கெட் தான் நம்மளுக்கு போயிருந்தது. ஆனால் அப்படி விக்கெட் போனாலும் பின்னாடி யார் இருக்கா? யாருமே இல்லை. இதுக்கப்புறம் யாராவது அடிக்கிறவங்க யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா ஒத்துமே கிடையாது. ஜடேஜா தான் ஆல்ரவுண்டரு, ஜடேஜாவும் இல்லை, விஜய்சங்கர் ஆல்ரவுண்டர்னு சொல்கிறாங்க. ஆனால் பவுலிங்லாம் கொடுக்கவே இல்லை அவருக்கு. ரச்சினுக்கு பவுலிங் கொடுக்கல. மூணு ஓவர் தான் வந்து இவருக்கு கொடுத்தாங்க, நூர் அகமது கொடுத்தாங்க. ஜடேஜாவுக்கு ரெண்டு ஓவர் தான் கொடுத்தாங்க. இது புரியல, இது என்ன நடக்குது நம்ம CSKல வந்து மேனேஜ்மெண்ட்டில் என்ன நடக்குது, எது ஒன்றுமே தெரியலங்க. இவங்க என்ன விளையாடுறாங்க? அதாவது நம்ம ஃபேன்ஸுக்கு, எக்ஸ்பர்ட்ஸ்க்கு, எல்லா கமெண்டேட்டர்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லாருமே சொல்கிறப்ப இவங்க சேஞ்ச் பண்ணாமல் என்னவோ இப்போ தான் கான்வே நாலு மேட்சுக்கு அப்புறம் மூணு மேட்ச்சோ மூணு மேட்சுக்கு அப்புறம் இப்போ கான்வே மட்டும் கொண்டு வரோம், இனிமேல் நம்ம சொன்னதுனால கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மற்ற யங்ஸ்டர்ஸ்லாம் அப்படி அப்படியே இருக்கிறாங்க. எங்கேருந்தோ முகேஷ் சௌத்ரி கொண்டு தான் விட்டுறாங்க. முகேஷ் சௌத்ரி என்ன பண்ணுவார் புரியல. தேஷ்பாண்டே இருந்தப்ப கூட பரவாயில்ல, முகேஷ் சௌத்ரி கூட தான் விட்டு எதுக்கு முகேஷ் சௌத்ரி சேர்த்தாங்க ஒன்றும் புரியல. ஏன் யங்ஸ்டர்ஸை யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க? இப்போ எல்லா டீம்லேயும் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து பயங்கரமாக யங்ஸ்டர்ஸ் ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க. எல்லா டீம் எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நிறைய இப்போ வர வர யங்ஸ்டர்ஸும் நிறையா வந்து விளையாடுறாங்க. அதே மாதிரி அவங்க திறமையை வெளிப்படுத்தி நல்லா விளையாடுறாங்க. பயம் இல்லாமல் அதிரடியாக விளையாடுறாங்க. அதாவது அவங்க ஜெயிக்கிறாங்களோ தோக்குறோ அடுத்து, ஏன்னா ஸ்போர்ட்ஸுன்னு எடுத்தாலே ஒருத்தர் ஜெயிப்பாங்க ஒருத்தர் தோப்பாங்க, அதை பற்றி சந்தேகமே கிடையாது. அதை பற்றி நம்ம பேசவே வரல. ஏன் தோத்தாங்க ஜெயிச்சாங்கலாம் கேட்க வரல. ஒரு ஜெயிக்கணும்னு ஒரு எண்ணமே இல்லாமல் விளையாண்ட மாதிரி இருக்குங்க. அதாவது ஓப்பனிங் ஒன்று ரெண்டு பேர் போயிட்டாங்கன்னா மிடில் ஆர்டர் வந்து விளையாடுவாங்க. இல்லை டை டெய்ல் எண்டு கூட வந்து ஏதாவது முடிக்க பார்ப்பாங்க. அப்படி யாருமே இல்லை. இப்போ முதல்ல வந்து மூணு பேர் நாலு பேர் போயிட்டாங்கன்னா அவ்வளோதான், மேட்சே முடிஞ்சு. நேற்று அப்பயே தெரிஞ்சு போச்சு, ஒரு ஆறு ஏழு எட்டு ஓவர்லேயே தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான் CSK வர முடியாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம தோனி இருக்கிறாரு அடிப்பாரு கூட நம்பிக்கை இல்லை நம்மளுக்கு. வந்து தோனி இருந்தாருங்க. எப்படின்னா தோனி வந்து நம்மளுக்கு எல்லா ஃபார்ம்லேயும் வந்து மூணு டைப்பு வேர்ல்டு கப்பையும் வந்து வின் பண்ணி கொடுத்த ஒரு கேப்டன். டீமை நல்லா இது பண்ணார். நம்ம CSK டீம்லேயும் அஞ்சு தடவை வந்து கப்பு வாங்கியிருக்கிறோம். நல்லா வந்து நல்லா கேப்டன்சி நல்லா இருந்தது. ஓகே, எல்லாமே உண்மை, எல்லாமே ஒத்துக்கணும். ஆனால் ஒரு யதார்த்தம்னு ஒன்று இருக்கு பாருங்க, அந்த ப்ராக்டிக்கலாக ஒன்று பார்க்கணும் நம்ம. தோனி பண்ணதுனால அவருக்கு ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆகுது. ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸில் வந்து ஸ்பின் பவுலிங் வேணால் கூட போடலாம். ஃபார்ட்டி ஃபைவ் நிறைய பேர் தஹீர் சில பேர்லாம் போட்டிருக்கிறாங்க. அப்போ கூட அது கூட எடுக்கணும். ஆனால் பேட்டிங்லாம் போடுறப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளோ ஸ்டெமினா இருக்காது. அது பேட் எடுத்து அடிக்கிறது அவ்வளோ கஷ்டம், போகிறது கஷ்டம். இது உண்மை யதார்த்தம். இதை புரிஞ்சுக்காம நம்ம வந்து ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. எப்படின்னா ஃபேன்ஸ்லாம் வந்து அதாவது CSK தோத்தோ ஜெயிக்குதோ அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. நம்ம வந்து தோனி வந்துட்டாரு, தலை வந்துட்டாரு, அப்பா அடிச்சிட்டாரு சிக்ஸு, அந்த ஒரு தரிசனம் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இது வந்து எந்த அளவு வந்து ஒரு உண்மையான ஒரு கிரிக்கெட் ஃபேனு, உண்மையான கிரிக்கெட் லவ்வர்ஸு இப்படி சொல்லுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து விளையாண்டாரு ஓகே, மேபி அப்போ வந்து ஒரு டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து ஐபிஎல் ஆரம்பிக்கிறப்ப அவர் நம்ம இந்தியன் டீமுக்கு வந்து கேப்டனாக இருந்தார். ஸோ அந்த ஒரு கேப்டன் வந்து நம்ம CSK வாங்கினது எல்லாம் ஒரு பெருமையாக இருந்தது. அவ்வளோ அவ்வளோ நல்லா பாப்புலராக இருந்தார், அவ்வளோ நல்லா பேர், நல்லா டீமை நல்லா கொண்டு போனார். அப்படிங்கிறப்ப அவர் வந்து நம்ம டீம் CSK வந்துட்டாருன்னு சொல்லி எல்லாமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அவர் வாங்கிறதுக்கு அவ்வளோ காம்படிஷன் இருந்தது. வந்தோன்னே அவ்வளோ பெருமையாக வந்து எல்லாரும் ரொம்ப கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கேப்டன் வந்து தலை வந்து இங்கே வந்துட்டாருன்னு சொல்லி கொண்டாட தப்பு இல்லை. அவ்வளோ தோனி மேலே ஒரு கிரேஸு, அவ்வளோ என்ன பக்தி, என்ன என்ன வேணா சொல்லலாம், அப்படி இருந்தது. அது உண்மைதான். ஆனால் அதுக்கப்புறம் இவ்வளோ அவர் பண்ண வேண்டியதெல்லாம் டீமுக்கு பண்ணிட்டாரு, எல்லாம் வழி நடத்தினாரு, போறாரு. அதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸ்க்கு வழி விட்டுடணும். அதான் போய் நம்ம தோனி CSK தோத்தாலும் பரவாயில்ல, யார் விளையாண்டாலும் பரவாயில்ல, ஐயோ தோனி வரட்டும். இப்போ நேற்று கூட வந்து என்ன சொன்னாங்கன்னா, ருத்ராஜுக்கு வந்து அங்கே வந்து கையில் வந்து எல்போவில் வந்து அடிபட்டுருச்சு ஆர்ஆர் கூட விளையாடுறப்ப. அதனால அவருக்கு வலி இருக்கனால காயம் சரியாக போல, டெய்லி ப்ராக்டிஸே பண்ணலை, மேட்சுக்கு மொதல் நாள் வரைக்கும் அவர் ப்ராக்டிஸ் பண்ணல. அன்னைக்கு பண்ணாதான் தெரியும், மொதல் நாள் நைட்டு ஈவினிங் பண்ணாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இல்லைன்னா வந்து தோனி தான் வந்து கேப்டனாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்ததா வந்தது தகவல். அது உண்மையா என்னன்னு தெரியல, வந்தது. அதை வச்சு எல்லாரும் ருத்ராட்சி ருத்ராட்சிக்கு என்னாச்சோ ஏதோ அதை பற்றியெல்லாம் பேசுகிறேன். நிறைய பேர் சோஷியல் மீடியா ஐயோ தோனி கேப்டனாக வந்துட்டார், ஆஹா ஓஹோ, இது என்ன புரியல. அப்படின்னா என்னன்னா யாருக்குமே CSK ஜெயிக்கணும் போகணும் யாருக்குமே எண்ணம் இல்லை, அவங்க மேனேஜ்மெண்ட்டுக்கும் இல்லை. தோனி வந்து விளையாடணும், எல்லாரும் பார்க்கணும், கை தட்டணும், போகணும், ரசிக்கணும், கூட்டம் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. உண்மையிலே நானும் வந்து தோனி ஃபேன் தான், கிரிக்கெட் லவர் தான், கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நம்ம வந்து உண்மையை வந்து நம்ம கண்டிப்பாக பேசி தான் ஆகணுங்க. நேற்று அப்படி தான் இருந்தது. அவர் வந்து பத்தாவது பதினோராவது ஓவரில் வந்தார், வந்து என்ன பண்ணார் ஒன்றுமே புரியல. அதை அடிச்சிருந்தா அடித்து கண்டிப்பாக வின் பண்ணியிருக்கலாம் நம்ம. அப்படிங்கிறப்ப அவர் முயற்சி பண்ணவும் பண்ண மாதிரி தெரியல. லாஸ்ட்டில் தான் வந்து நம்ம டீம் ஜெயிக்கவே ஜெயிக்காங்க. சிக்ஸ்லாம் அதை முன்னாடியே அடிச்சிருக்கலாமே, ஏன் ட்ரை பண்ணல புரியல. இல்லை ஜனங்க வந்து பார்க்குறாங்க, ஏமாந்துடக்கூடாது ஃபேன்ஸுன்னு சொல்லி அடிச்சாரா என்னன்னே புரியலைங்க. உண்மையாக அப்படி தான் தோணுது ஒரு. ஸோ நம்ம டீமும் என்ன பண்ணிட்டாங்க, CSK மேனேஜ்மெண்ட் என்ன பண்ண மாதிரி தெரியுது, இந்த வருஷம் வந்து அநேகமாக இந்த வருஷம் ரிட்டையர் ஆவார்னு நினைக்கிறேன் தோனி. ஸோ அதனால் வந்து தோனி எவ்வளோ விளையாடுறாரு போகிறாரு, அவங்க ஃபேன்ஸ்லாம் பார்க்கட்டும், நம்ம டீம் ஜெயிக்கலைன்னா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுது நம்மளுக்கு. இல்லைன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து எதுக்கு இவங்க எல்லாம் சேர்க்கலைன்னு புரியல. இப்போ எல்லா டீமும் பார்த்தீங்கன்னா நல்லா புதுசு புதுசாக வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து சான்ஸ் கொடுக்குறாங்க. இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்திங்க. ஆனால் எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு மேட்ச் பண்ணலாம் கூட அடுத்த மேட்ச், அடுத்த மேட்ச்லேருந்து அடுத்த அடுத்த மேட்ச் இப்போ நல்லாவே பண்ணுறாங்க. பவுலிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி எல்லாம் ரொம்ப ஃபார்வர்டாக போயிட்டுருக்குறாங்க. நம்ம CSK மட்டும்தான் ஃபார்மில் இல்லாத ஆளுங்களெல்லாம், அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து டீமில் வச்சுக்கிட்டு ரொம்ப பேக்வேர்டாக போயிட்டுருக்குறோம் நம்ம. இது என்னன்னு புரியல. இப்போ இவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து விளையாண்டு என்ன விளையாடுறாங்க, நம்ம சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி பொம்மை விளையாட்டை பார்த்த மாதிரி தான் இருந்தது நேற்று. ஒன்றுமே இல்லை. அவங்க வர்றாங்க, அவுட் ஆகிடும், அடிக்கிறதுக்கு அப்படி பயப்படுறாங்க, பார்க்குறப்பே தெரியுது, ஐயோ அடிச்சா அவுட் ஆகிடும்னு சொல்லிட்டு. இவ்வளோ பெரிய பிளேயர்ஸ் ரச்சின்லாம் நியூசிலாந்து டீம்லாம் எப்படி அடிச்சார் சாம்பியன்ஸ் ட்ராஃபிலாம். ஆனால் இங்கே வந்து இருக்கிறப்ப அவர்லாம் எப்படி விளையாடுற விளையாடவே ரொம்ப பயந்த மாதிரி, நம்ம வந்து CSK ஜெயிக்கணும்னு நினச்ச மாதிரி ஒரு இன்டென்ஷன் இல்லாத மாதிரி தான் இருந்தது யாருக்குமே. அதே மாதிரி தான் துபே துபே வந்து ஸ்பின்னரை பொழந்து கட்டுவார், ஆ ஊன்னு இவங்க எல்லாம் பேச வேண்டியது தான். ஆனால் ஸ்பின் வந்தாலே ஸ்பின்னை கொண்டு வந்துடுறாங்க. ஒரு சிக்ஸ் அடிக்கிறாரு, அடுத்த பால் அவுட் ஆகிடுறாரு. ஸோ இவங்க நம்பி இவங்க இருக்கிறாங்க. ஓப்பனிங் போயிடுச்சு, ஸோ மிடில் ஆனில் இவங்க இருக்கிறாங்க, இவங்க பார்த்துப்பாங்க அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு மேட்ச்ல கூட வாஷிங்டன் சுந்தர் வந்து அப்படியே அடிக்கிறாரு. அது மாதிரி ஒரு விளையாடணும், ஜெயிக்கணும், போகணுங்கிற வெறியோ என்னமோ யாருக்குமே இருக்கிற மாதிரியே தெரியல.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ யங்ஸ்டர்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ யங்ஸ்டர்ஸ் அன்கேப்டு பிளேயர்ஸ்லாம் வாங்குறாங்க ஆக்ஷனில். அவங்கள வந்து யூஸ் பண்ணலன்னா எதுக்கு வாங்கணும்னு கேட்குறேன். அவங்க அட்லீஸ்ட் வந்து வேறு டீமுக்கு போயிருந்தா, வாங்காமல் இருந்தால் கூட வேறு டீமுக்குலாம் போயிருப்பாங்க. அங்கே போய் நல்லா வந்து ஷைன் பண்ணியிருப்பாங்க. அப்படி நல்லா பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், வேறு டீம் இந்தியன் டீமில் கூட அவங்க செலக்ட் ஆகலாம், அவங்க ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம டீமில் வந்து பெஞ்சில் உட்கார வச்சு உட்கார வச்சு வெறுமனே அனுப்புறதுல என்ன பிரயோஜனம்? நிறைய பேர் இப்போ வந்து பாபா வரஜித்து, நமக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஞாபகம் வந்து சொல்கிறேன், அபினவ் முகுந்த், ஜெகதீசன், அப்புறம் சமீர் ரிஸ்வி அப்போ கூட இருந்தவர், அப்புறம் வந்து ஹங்கர் கேக்கர், இவங்கெல்லாம் நல்லா விளையாடுவாங்க. அவங்க சான்ஸ் ஏதோ ஒரு இதில் கொடுத்தாரு, பாபா வரஜித்துக்குலாம் கொடுக்கவே இல்லை சுத்தமாக. ஏதோ ஒரு மேட்ச்சில் மட்டும் கொடுத்து, அத்தனை சீசன் இருந்தாலும் ஒரு சீசனில் வந்து ஒரு மேட்ச்சில் சரி கொடுத்துட்டு உடனே விட்டுறாங்க, அவங்க போயிடுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்க எதிர்கால ஃப்யூச்சர்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ அவங்க சான்ஸ் கொடுத்தா அவங்க திறமை ஒரு மேட்ச்ல இல்லை ஒரு மேட்ச்சில் வரும். வந்ததுன்னா அவங்க ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். இல்லையா அவங்க போராடினாங்க, நம்ம சிஎஸ்கேலேருந்து நல்லா விளையாண்டாங்க, நம்ம ஜெயிக்கிறதுக்காக போராடினா ஒரு திருப்தியாச்சும் இருந்திருக்கும் நம்மளுக்கு. இப்போ இவங்களெல்லாம் கொடுத்து, இப்போ விஜய் சங்கர் இவங்களெல்லாம் திரிபாதி இவங்களெல்லாம் சேர்த்து என்ன கடந்து ஒன்றுமே நாலு மேட்ச்ல ஒன்றும் நடக்கலை. அப்படின்னா அவங்க வந்துட்டோம், அவங்க வந்து ஒன்றும் நடக்கலைன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் வாங்கணும். ஏன்னா அந்த வந்து இந்த ரஷிக்கு கம்போஜ் பற்றிலாம் அப்படி சொல்கிறாங்க. ஆண்ட்ரி சித்தார்த் இவங்கெல்லாம் இப்போ ரீசெண்டாக அவங்க நல்லா விளையாண்டுருக்குறாங்க. நல்லா அவங்க வந்து அவங்க என்னென்ன விளையாண்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பார்த்தோம்னா நல்லா தெரியுது. இவ்வளோ இப்படி விளையாண்டுக்க ரெக்கார்டை பார்த்தோம்னா அவங்க நல்லா விளையாண்டுருக்குறாங்க. லாஸ்ட் ஒரு பத்து மேட்ச் லோக்கல் மேட்ச் நிறையா நடக்கும். ரஞ்சி ட்ராஃபி ஏதோ விஜய் ஹசாரே என்னவோ நிறைய சையத் சையத் முஷ்டக் அது மாதிரி இந்த மேட்சஸ்லாம் நடக்குது. அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து விளையாண்டு அவங்க ரெக்கார்ட்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் திருப்பி திருப்பி எல்லாருமே சொல்கிறாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க, அவங்களாம் சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஏன் சேர்க்கல அப்படின்னு புரியல எனக்கு. அவங்களெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து ஆயுஷ் மாத்ரே அப்படின்னு மும்பையை சேர்ந்த ஒரு பதினேழு வயசு பையன், இவங்க இவங்க போய் அதை போய் தேடி எடுத்து அந்த பையனை வந்து அவனை வந்து ஸ்கவுட்டிங் டீம் போய் தேடி அந்த பையனை கொண்டு வந்து இப்போ இப்போ இது பண்ணுறாங்க, ட்ரையல் பார்க்குறாங்களாம். இருக்கிறதெல்லாம் விட்டுட்டாங்கங்க. இருக்கிறத விட்டுட்டு புதுசாக ஒருத்தரை கொண்டு வராங்க. எதுக்கு அப்போ இவங்களாம் வாங்கினவங்களாம் நல்ல பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க. அவங்களாம் என்ன பண்ண போகிறாங்க? சும்மா பெஞ்சில் உட்கார வச்சா. இப்போ நம்ம சொல்லுவாங்க ஒரு பழமொழிங்க, தங்க ஊசிங்கனால கல்லை குத்திக்க முடியுமான்னு கேட்பாங்க. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். இப்போ தோனிங்கிறது எல்லாருக்கும் பிடிக்கிறது தான், எல்லாம் பண்ணுறது தான், பிடிச்சவர் தான், நல்லா பண்ணார் தான். இருந்தாலும் நம்ம டீம் ஜெயிக்கணுங்கிறப்ப ஏதாவது பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எல்லாரும் ஒரு நாள் ரிட்டையர் தான் ஆவாங்க. ஏன்னா இப்போ அவர் வந்து பதினோராவது வந்து லாஸ்ட் வரைக்கும் அவரால் அடிக்க முடியல. ஒரு மேட்சை உட்காந்து கூட பார்க்க முடியலைங்க. ஒரு பத்து ஓவராக இருந்துக்கிட்டு முப்பது ரன் எடுத்துருக்காரு டி டுவெண்ட்டிலன்னா எப்படி நம்ம டீம் வந்து விளங்கும்?
அவங்க எப்படி நம்ம டீம் ஜெயிக்கும்னு புரியல. நம்ம கண்டிப்பாக பிளே ஆஃப்ல மறந்துட வேண்டியது தான். இப்போ அடுத்த மேட்ச்லேயே வந்து இதே மாதிரி நடந்துன்னு வச்சுங்க, இந்த தொடர்கதையாக வச்சுன்னா ஒன்றும் கிடையாது. நம்ம சும்மா CSK மறந்துட வேண்டியது தான், பிளே ஆஃப் மறந்துட வேண்டியது தான். சரி, தோனி வந்தார், ஏதோ பெர்ஃபார்ம் பண்ணாரு நினச்சிட்டு போக வேண்டியது தான். அடுத்த வருஷம்னு பார்த்துக்க வேண்டியது தான் நம்ம. அப்படி தான் இருக்குது இப்போ. இது வந்து நம்ம ஒவ்வொன்றா பேசி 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 எதுவும் மாற போகிறது மாதிரி தெரியல. ஸோ இது வந்து புது பையனை வேற கூப்பிட்டு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல எனக்கு. இப்போ நம்ம இருந்தாங்கன்னா, இப்போ ரஹானே இருந்தார், ராய்டு இருந்தாலாம், அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து ஒரு எப்படின்னு சொல்கிறது, ஒரு அப்படி ஒரு டீமை ஜெயிக்கிறதுக்காக அவங்களாம் விளையாண்டுருக்குறாங்க. இப்போ சரியாக விளையாடாட்டு கூட அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டீம் ஜெயிக்கிறதுக்காக விளையாண்டுருக்குறாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம வந்து பொட்டன்ஷியல் இருந்திருக்கு அவங்களுக்குலாம், பொட்டன்ஷியல் மேட்ச் வின்னர்ஸ் அவங்கெல்லாம். ஸோ அவங்கெல்லாம் வந்து ஓ நல்லா விளையாண்டு டீமுக்காக அப்படி பண்ணியிருக்கிறாங்க, விளையாண்டுருக்குறாங்க. ஸோ ஒரு நேரம் விளையாட்டு கூட வாட்சன் இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் விளையாட்டு கூட ரெண்டு மூணு மேட்ச் விளையாட்டு கூட ஒரு நாள் விளையாடுவாருன்னு நம்பலாம் நம்ம. ஆனால் இவங்கெல்லாம் திருப்பாதி ஆகட்டும், ஹூடாவாகட்டும், விஜய் சங்கர் ஆகட்டும் என்ன பண்ணியிருக்கிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு மேட்ச் வின் பண்ணுறதுக்கும் ஏதோ பண்ணியிருக்கிறாங்க, ஒன்றுமே கிடையாது. அப்படிங்கிறப்ப அவங்கள எதுக்கு சேர்த்தாங்கன்னே தெரில. சரி வாங்கணும், அதுக்காக யூஸ் பண்ணுறோம், அவங்கள டீமில் சேர்க்குறோம்னா இந்த பசங்களும் யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களே அவங்களையும் தானே வாங்கணும், அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம்ல. ஏன்னா எல்லா டீமும் அப்படி தான் கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம ஏன் அதை ட்ரை பண்ண மாட்டோம் மாட்டோம் புரியவே இல்லைங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ பாருங்க, இப்போ விஜய் சங்கரே வந்து அந்த பால்லேயே வந்து அவுட் ஆயிருந்தாருன்னு வச்சுங்க, ஒன் நம்ம இருபத்தஞ்சு ரன் டிஃப்ரென்ஸ் ஜெயிச்சோம், தோ தோத்துட்டோம் பாருங்க, அதுவும் இருந்திருக்காது. இன்னும் முப்பது நாற்பது ரன் கம்மியாக வந்திருக்கும். ரொம்ப வந்து ஜாஸ்தி டிஃப்ரென்ஸில் தோத்துருப்போம். வேறு யார் இருக்கா சொல்லுங்கள். இப்போ வந்து அஸ்வின் கூட நான் சொல்கிறேன், இவங்க வந்து அஸ்வினுக்கு வந்து ஒன்பதே முக்கால் கோடி, ஜடேஜாவை ரீட்டைன் பண்ணுறதுக்கு ஒரு பதினெட்டு கோடி, அப்புறம் வந்து இவர் நூர் அகமதுக்கு ஒரு பத்து கோடி போட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு கோடி ஸ்பின்னர்ஸ்க்கே செலவு பண்ணிட்டாங்க. இவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் ரெண்டு மூணு பேரை வாங்கியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு என்ன அவங்க கணக்கு போட்டு வாங்கினாங்கன்னே புரியல. இல்லை யார் சொல்லியெல்லாம் வாங்கினாங்க என்னன்னே புரியல. இவ்வளோ மூணு பேரை வந்து இவ்வளோ செலவு பண்ணி கடைசியில் ஒன்றுமே இல்லை. இப்போ நேற்று இவரெல்லாம் அஸ்வின்லாம் முன்ன நல்லா போட்டார், ஆனால் இப்போ அவரால் முடியல. விக்கெட்டும் வரமாட்டேங்குது, ரன்னும் நிறையா கொடுக்குறாரு, பெருசாக ஒன்றுமே ஒரு பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தலை. அப்படிங்கிறப்ப அதெல்லாம் கொஞ்சம் மாற்றலாம். அஸ்வின் கூட எடுத்துடலாம், எடுத்துகிட்டு வேற யாரை கூட மாற்றி போடலாம். இவங்க என்ன பண்ண போகிறாங்க என்னென்னு புரியல. நம்மளே எவ்வளோ பேசிட்டோம், இப்படியே தான் போயிட்டுருக்குது. இது வந்து மற்ற டீம்லாம் பார்க்க விளையாடுறப்ப ரொம்ப ஆசையாக இருக்குது, இப்படி இப்படி விளையாடுறாங்களே சொல்லிட்டு. நம்ம டீமில் யங்ஸ்டர்ஸ்லாம் அவங்க சேர்ப்பாங்களான்னு தெரியல. இது எப்படி வந்தாங்கன்னா அவர் சொல்கிறாரு, ஃப்ளமிங் என்ன சொல்கிறாரு, லாஸ்ட்டில் பாருங்கள், யா லாஸ்ட்டில் தான் தெரியும் யார் வந்து வரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அது எதை வச்சு சொல்கிறாருன்னு புரியல நம்மளுக்கு. இல்லை என்ன அவங்க பிளான் வச்சுருக்காங்க என்னன்னே தெரியல. ஏன்னா ஆல்ரெடி வந்து நாலு மேட்ச் விளையாண்டுட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம இதில் வந்து நம்ம ஹோம் கிரவுண்டில் வந்து ஆர்சிபி வந்து ஜெயிச்சுது. ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் எயிட்டில் ஜெயிச்சதுக்கப்புறம் பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் ஜெயிச்சிருக்கு. அது ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் டிசி வந்து சென்னையில் வந்து ஜெயிச்சுது. ஸோ நம்ம வந்து சென்னை நம்ம கோட்டை, ஹோம் கிரவுண்ட் நம்ம கோட்டை, இதெல்லாம் நம்ம பேசவே கூடாது இனிமே, அவ்வளோதான். ஹோம்லேயே வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் டிசி ஜெயிச்சிருக்கு. இது மாதிரி ஸோ நம்ம எல்லாம் அதாவது நீங்கள் பாயிண்ட்ஸ் கிடைக்கலையா போயிலையா, ஐயோ நம்ம CSK இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிலமை போயிடுச்சுங்க. இப்போ நிறைய மீம்ஸ் எல்லாம் வருது அப்படி தான். CSK இருக்குது, அது இருக்க படம் நமக்கு ரெண்டு பாயிண்ட் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்மளை வச்சு எல்லாம் வந்து நேற்று பாருங்கள், அக்ஷர் கூட பார்த்தீங்கன்னா நேற்று பவுல் பின்னாடி தான் வந்து பவுல் பண்ணுறாரு, மற்றவங்க தான் பண்ணுறாங்க. ஃபேஃப் இல்லை, ஃபேஃப் இல்லாதப்ப அவங்க வின் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஒரு பெரிய பேட்ஸ்மேன் அவர் எல்லாமே வின் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு பாருங்கள் யார் இருக்கா, ஒரு பவர் ஹிட்டர் இல்லை, ஒரு பவர் ஹிட்ல இல்லாட்டி கூட பரவாயில்ல, ஒரு சாய் சுதர்சன் மாதிரி கூட ஒரு ஆள் கிடையாது. ஜெயிக்கணும், போராடணும், அந்த அவங்க ஒரு தன்னம்பிக்கையோட ஜெய் விளையாடணும், ஒரு இன்டென்ட்டே இல்லாமல் விளையாண்ட மாதிரி தான் இருந்தது நேற்று. ஸோ இது வந்து கண்டிப்பாக மாறணும். நாலு மேட்ச் தான் ஆயிருக்குது, இன்னும் வந்து மொத்தம் வந்து பத்து மேட்ச் இருக்குது. இந்த பத்தில் வந்து குறைச்சலா நம்ம வந்து ஒரு ஆறு இல்லை ஏழாச்சும் ஜெயிச்சாதான் நம்ம பிளே ஆஃப் போக முடியும். இல்லைன்னா அது நினச்சே பார்க்க முடியாது. அது நடக்குமான்னு தெரியல. இவங்க டீம் மாற்றுவாங்களா என்னன்னு தெரியல. முதல்ல எல்லாருக்கும் ஒரு தன்னம்பிக்கை வேணுங்க. ஒரு ஜெயிப்போம் போகணும்னு இருக்கணும். ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப அதான் சொல்கிறேன், இவங்க தோக்கறனால தான் ரொம்ப அப்செட் ஆகிட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு விக்கெட் போச்சு, ரெண்டு விக்கெட் போச்சுன்னா அப்படியே இதாயிடுறாங்க. ஒரு நின்று விளையாடணும், இவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன்லாம் இருக்கிறாங்க. ஸோ இந்த டாப் த்ரீ போயிடுச்சுன்னா அவ்வளோதான் போல இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி யாருமே கிடையாது, அவங்க விளையாண்டா தான் உண்டு. ஸோ இதாங்க, இதை பற்றி தான் பேசணும். இவ்வளோ திருப்பி திருப்பி இதையே தான் நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த மேட்ச் எட்டாம் தேதி நடக்க போகுது. அப்போ வந்து என்ன நடக்குது, சேஞ்சஸ் வருதா, எப்படி விளையாடுறாங்கன்னு பார்ப்போம், அவ்வளோதான். முதல்ல வந்து இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் கோச்சு இவங்களாம் இருக்காங்களா, அவங்களாம் நல்ல ஒரு ஆஸ்திரேலியன் அதிரடியாக ஆளை பிடிச்சி போடணுங்க. அப்போ தாங்க வந்து நல்லா வந்து அவங்க வந்து நம்மளுக்கு வந்து கோச், ஏன்னா அவங்க ரொம்ப ஒரு அக்ரெசிவான பிளேயர்ஸ், ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. அது மாதிரி ஆள் நம்மளுக்கு போட்டால் தான் கோச்சாகவோ இல்லை வேறு மென்டர் இப்படிலாம் இல்லை பேட்டிங் கோச் இப்படிலாம் போட்டால் தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்லா வந்து டீமே மாறும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து பின்னாடி வந்து இருக்காங்களா, ரெய்னா இருக்கிறாரு, இல்லை பிராவோ இருக்கிறாரு, ஆல்பி மார்க்கல் இருந்தார், இது மாதிரி இருக்கிற இவங்கெல்லாம் முடிப்பாங்க, இவங்க இருக்காங்க பார்த்துப்பாங்கன்னு ஒரு நேரம் இல்லைன்னு தேவைங்கிறப்ப பிராவோலாம் லாஸ்ட்டில் தோற்று போச்சுன்னு நினச்சப்ப அப்படி வின் பண்ணி கொடுத்துருக்குறாரு அவரு இந்த மேட்சை. அது மாதிரி நடந்திருக்குது. ஆனால் இப்போ ஜடேஜாக்கெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பவுல் ஓரளவு பண்ணுறாரு, பேட்டிங்லாம் சுத்தமாக போன மாதிரி தான் இருக்குது. இதுக்கப்புறம் அவளால் நல்லா பேட் பண்ண முடியுமான்னு தெரியல, அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து சான்சஸ் கொடுக்கணும் தான் எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கோம். திரும்பவும் அதே தான் பண்ணணும். இப்போ தோனி இருக்கப்ப ஈவன் அவர் டீமில் வந்தார் பார்த்தீங்களா, நம்ம இந்தியன் டீமில் கேப்டனாக இருந்தப்ப கூட என்ன பண்ணாருன்னா நிறைய வந்து யங்ஸ்டர்ஸ் தான் வேணும், சீனியர்ஸ் பிளேயர்ஸ்லாம் எடுத்துடணும்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி சேர்த்தாரு. ஸோ அவரும் அப்படி தான் நினச்சார் நம்ம டீம் இந்தியன் டீமுக்கும். அதே மாதிரி CSKக்கும் அதே மாதிரி தான் யார் யாருலையும் எடுத்துட்டு நல்ல யங்ஸ்டர்ஸாக போட்டு வரணுங்கிறது ஆசை. ஏன்னா ஃப்யூச்சரில் அவங்க தான் வந்து நல்லா விளையாடுவாங்க. இப்போ இருக்கிறவங்களாம் அவ்வளோதான், ஒரு வயசாச்சுன்னா போயிட போகிறாங்க. ஸோ ஃப்யூச்சர் நினச்சி பண்ணணும். இதான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சா எல்லாருமே இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து நீங்கள் நினைக்கலாம், என்ன அவங்க வந்து தோனியை பற்றி பேசுகிறாங்கன்னா, தோனியை பற்றி யாரும் தப்பாக பேசலைங்க, உண்மையை தான் பேசுகிறோம், ஃபேக்ட். இப்போ CSK ஜெயிச்சணும் இது மாதிரிலாம் எடுத்தாகணும். ஏன்னா நேற்று வந்து அவரால் பத்து ஓவரில் ஒன்றும் எடுக்க முடியல அப்படிங்க, அவரால் முடியலைங்கிறப்ப வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பண்ணணும். இல்லை அவரை வந்து இம்பாக்ட் பிளேயராக ஏதாவது கொண்டு வரணும். அப்படி தான் ஆல்டர்னேட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you. ஆ இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ அன்னைக்கு மும்பை மேட்ச் நடந்து பார்த்தீங்களா, அதில் பாருங்கள், திலக் வர்மாவும் ஹர்திக்கும் பேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து திலக் வர்மாவால் அடி நான் திலக் வர்மா எப்படிப்பட்ட பிளேயர், எப்படி அடித்து விளைவார் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படின்னு இருக்கிற சமயத்தில் அவருக்கு அடிக்க ட்ரை பண்ணுறாரு, அவரால் ஃபோர் சிக்ஸ் அடிக்க முடியலன்னு சொல்லிட்டு ரிட்டையர் அவுட் ஆக சொல்லி ஹர்திக் சொன்னோன்னா உள்ளார போயிட்டார். ஸோ இதில் வந்து அவர் பண்ண விஷயம் தப்பாக இருக்கலாம். ஏன்னா அடுத்து வந்து சாண்ட்னர் வர அவர் பெருசாக அடிக்க மாட்டார். இருந்தாலும் அதை விட இவர் நல்லா தான் விளையாடுவார். இருந்தாலும் அவர் ட்ரை பண்ணி பார்த்து அவர் போகலன்னொன்னே அதை வந்து ரிட்டையர் அவுட் ஆகும்னு சொல்லி அமுச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சாண்ட்னர் வர சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு மாதிரி ஒரு சர்ச்சையாக போயிட்டுருக்கு. எல்லோரும் வந்து கிரிட்டிசிசம் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க நிறையா. இருந்தாலும் அவர் பண்ண விஷயம் தப்பாக இருந்தாலும் அவர் நோக்கம் பாருங்கள். அதாவது நம்ம டீம் எப்படியாச்சும் ஜெயிக்கணும், அது என்ன பண்ணலாம்னு சொல்லி அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு நல்ல அடிக்க முடியலையா சரி நீ போ, இன்னொருத்தர் வரட்டும் அப்படிங்கிற போயிருக்காருன்னா அவன் எந்த அளவு நம்ம டீம் ஜெயிக்கணும்னு அவர் நினச்சிருப்பார். ஸோ அந்த அந்த ஒரு எண்ணம் தாங்க வந்து மெயினாக வந்து நம்ம அந்த நினச்சார் பாருங்க, அதுதான் முக்கியம், அதுதான் நம்மளுக்கு தேவை. அது வந்து விஷயம் சொல்ல மறந்துட்டேன், உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thank you.